நம்ம முதல் பதிவில் வந்து ஹிப்னாடிசம் இல்லை மெஸ்மெரிசம் இது சார்ந்த சில பதிவுகளில் கருத்துக்களை பார்த்துனாங்க. இதை வந்து யோக நித்திரைன்னு சொல்லுவினோம் தமிழில். இதை நீங்கள் பழகியிருந்தால் தான் உங்களுக்கு முன்ஜென்மம் பார்க்குறத எப்படி என்று தெரியும். இதை பழகி போட்டு இதன் அடுத்த நிலை தான் முன்ஜென்மம் பார்க்குறது. அதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. முதல் வந்து இது சார்ந்த நூல்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் இதில் ஏதாவது நூல்கள் எங்கேயும் வாங்கக்கூடிய இருந்தால் வாங்கி படிங்கோ. அப்போ இந்த பயிற்சியில் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி கருவியல் இருக்குது, அல்லாட்டில் ஒரு சொற்கள் இருக்குது. இப்படி இப்படி இந்த வசனத்தை சொல்லும்போது அவர்கள் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போவினம். இதன் மூலம் உங்களுக்கு அவை இந்த குடிப்போதை இல்லை ஏதாவது அவை அடிமைப்பட்டு இருந்துச்சுன்னோண்டா அந்த அடிமையிலேருந்து அவைகளை ஹிப்னடைஸ் பண்ணி அதை மாற்றலாம். அதை மாற்றி போட்டு அவைகள் வருத்தங்களை கூட சில சில மனம் சார்ந்த வருத்தங்களை கூட அவைகள் இந்த இந்த இது மூலம் மாற்றக்கூடியதாக இருக்குது. அதோட இதை நீங்கள் செய்யும்போது மிகவும் கவனமாக இருக்கணும். என்னென்றால் நீங்கள் இதை பிழையாக செய்தீங்களா இருந்தால் அவைகளுக்கு சில மனக்குழப்பங்கள், மன பாதிப்புகள் வரும். அதால் ஒரு நல்ல ஒரு குருவிடம் நீங்கள் கற்று அதன் பின்பு இதை நீங்கள் பயிற்சி செய்கிறதா நல்லதாக இருக்கும். எந்த ஒரு குருவும் இல்லாமல் இதை செய்யும்போது என்ன நடக்குமெண்டா, நீங்கள் ஒருவரை நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்துக்கு கொண்டு போயிட்டு உதாரணத்துக்கு அவருக்கு சொல்கிறீங்களோ, இப்போ நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகிறீங்க, உங்கள் கையெல்லாம் அசைக்க முடியாமல் இருக்குது அண்டு சொல்லி கொண்டு போயிட்டு நீங்கள் உடனே அவர் எழுப்பிட்டீங்களோண்டா அவற்றை எழும்பின பின்பு அவற்றை கையை அசைய முடியாமல் இருக்கும். அதால் வந்து ரொம்ப கஷ்டப்படுவார். அல்லாட்டில் சில இடங்களில் அவர் தங்கி நின்றுடுவார், அந்த நிலையை விட்டு மேலே வர மாட்டார். அப்போ அதால் உங்களுக்கு தகுந்த குரு மூலம் இந்த பயிற்சியை ஒழுங்காக இதண்டி இது ஒரு மிகவும் ஒரு நல்ல ஒரு பயிற்சி தான். நீங்கள் பழகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் பழகிக்கொள்ளுங்க. இதால் நிறைய பேருக்கு வருத்தங்கள், நிறைய இது மாற்றங்களை ஏற்படுத்தலாம். மற்ற ஆழ்ந்த மனத்தில் உள்ள சில கவலைகள், இன்ப துன்பங்களை கூட சிலதுகளை கட்டுப்படுத்தலாம். இது பயிற்சி செய்து முடிந்த பின்பு தான் அது இந்த முன்ஜென்மம் பார்க்குறது. இது இந்த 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 பயிற்சியை செய்த பின்பு அதிலிருந்து நீங்கள் அந்த அவற்றை வயிற்றுக்குள்ளே இருக்கைகளை என்ன நடந்துன்னு கேட்குறோம். கேட்டு அவையே அதுக்கப்புறம் அவைகள் பிறக்க முன்னம் என்ன நடந்ததுன்னு கேட்கும்போது தான் ஒரு 100 பேரில் அல்ல 200 பேரில் ஒரு 3-4 பேர் அல்ல 5-10 பேர் தான் அவைகளுக்கு பழைய ஞாபகங்கள் இருக்கும். மற்றவை வந்து இதோடையே அங்கால போக மாட்டினோம். இன்னும் வந்து இப்போ நீங்கள் 100 பேருக்கு செய்தீங்கன்னா அதில் ஒரு 10 பேர் தான் நீங்கள் அவையில் ஆழ்ந்த தூக்கத்துக்கு கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். அந்த 10ல் ஒரு 2 பேர் தான் முன்ஜென்மம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதால் நீங்கள் தூங்க வைக்கிற எல்லாரையும் நீங்கள் முன்ஜென்மம் பார்க்கலாமண்டு இல்லை. சில பேரால் இவ்வளவுதான் நீங்கள் முயற்சி செய்தாலும் ரொம்ப